கம்பெனி நடத்துகிற பாபி பாலச்சந்திரனுக்கு ஹெட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியா இருக்கேன். ஓகே, பிடிஜி யூனிவர்சல் கம்பெனியில். ரெண்டு பாயிண்ட்டுங்க. ஒன்று, இந்த படத்தை வந்து சாதாரண ஒரு ஹாரர் சினிமாவை நினைச்சிடாதீங்க. ஒரு வீடு, அதுக்குள்ள ஒரு லேடி, அவங்க தான் பேய், அந்த மாதிரி இல்லாம படம் ஃபுல்லா எக்கச்சக்கமா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. அவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்டோரி லைன். ரெண்டாவது வந்து இந்த படத்தை எதுல வேணா பார்க்கலாம். ஓகே, டிவியில பார்க்கலாம், போன்ல பார்க்கலாம், லேப்டாப்ல பார்க்கலாம். ஆனா நீங்க தேட்டர்ல இதை வந்து பார்க்காம விட்டீங்கன்னா you are missing something. இந்த technology advance along with sound and mixing and Dolby Atmos and அதுக்கு மெனக்கெட்டு இருக்கிற சிஜி, இது எல்லாத்தையும் நீங்க வந்து பெரிய ஸ்கிரீன்ல போய் கூட ஒரு 200 300 பேரோட உட்கார்ந்து பார்க்கும்போது தான் இதோடைய பெஸ்ட் ஆப்டிமம் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. தியேட்டர்ல நீங்க மிஸ் பண்ணீங்க, லேட்டரான் நீங்க டிவியில பார்க்கும்போது இதை தியேட்டர்ல பார்த்துருக்க வேண்டிய படம்னு கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாரும் தியேட்டர்ல பாருங்க. Thank you. போதும் போதும், அதை கொடுத்துட்டேன் மைக்க.
இல்லை, அவருக்கு ஜென்ரலாகவே பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அவர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்ன்றது அவருக்கு ஒரு நேமாக எடுத்திருக்காரு.
Sorry sir.
So அதான் சாம் வந்து ஜென்ரலாகவே அவரோட எல்லா படங்களையுமே அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்குன்னா அவர் தனி ஒரு நேம் இருக்கக்கூடிய ஒரு மியூசிக். இந்த படம் வந்து நிறையா மியூசிக்கும் சவுண்டோட சப்போர்ட் தேவைப்படுது.
லைவா?
ஸோ சாமாக இருக்கட்டும் and sound design Sync Cinema Sachin ஒருத்தரும் அண்ட் சவுண்ட் ஃபைனல் மிக்ஸ் அரவிந்த் மேலன் ஒருத்தரும் பண்ணியிருக்காங்க.
லைவா? லைவ் போதா?
இவங்க மூணு பேருமே சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி ஒரு ரொம்ப ஒரு அமேசிங்கான ஒரு சவுண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க.
எடிட்லாம் பண்ண முடியாதா?
ஸோ அதான் இந்த சவுண்ட் டிசைன், இந்த விஎஃப்எக்ஸ் படத்தோட இந்த எப்படி நாங்கள் மேக் பண்ணியிருக்கோன்றது எல்லாம் தான் உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக டெஃபினட்டாக தியேட்டரில் இருக்கும்.
யூடியூப்ல வரும், டிவிலே வருமா?
தியேட்டரில்.
அருண் பாண்டியன் சார், சார் அந்த டைம் நீங்க ஒர்க் பண்ண அந்த டைமுடைய நீங்க நினைவுகள், அந்த டைம் ஒர்க் பண்ண அந்த இதுக்கும் இப்போ இந்த இவங்களுடைய ஒர்க் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ்.
மாட்டிக்கோங்க சார்.
கேக்குதா? கேக்குது. ஓகே. என்னன்னா அப்போ டெக்னாலஜி இவ்வளோ இல்லை. இன்டர்வல் சீக்வன்ஸில் மேலேருந்து கீழே குதிக்கணும்னா நான் தான் குதிக்கணும். அப்போ அந்த க்ரீன் மேட் போட்டுட்டு பின்னால் கிடையாது. ஆனாலும் இப்போ இருக்கிற ஸ்ட்ராட்டஜிலையும் இப்போ இருக்கிற ஒரு டெக்னாலஜியும் எவ்வளோ ப்ராப்பராக யூஸ் பண்ணணுமோ அது பண்ணால் டஃப் ஜாப் தான். அந்த ஜாப் தான் அஜய் பண்ணியிருக்காரு. அந்த ஜாப் தான் இந்த படம் உங்களுக்கு வேறு ரேஞ்சில் கொண்டாந்து கொடுக்கும். இந்த படத்தை ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிறுசாக தான் ஆரம்பித்தாங்க. காசி பாண்டியனும் சுப்பிரமணியம். ஆனால் இவங்க எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் இதை வேற ரேஞ்சில் எடுத்துட்டு வந்துட்டாங்க. கண்டிப்பாக அந்த டைமோட அது எல்லாரும் ஓல்டு is கோல்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் எனக்கு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம கூட தான் இருப்பாங்க. பட் அப்படி கிடையாது. டெக்னாலஜி மாறிட்டே வருது. We have to adapt. அந்த அடாப்ஷன் இந்த ஃபில்மில் இருக்குது. அந்த கிராண்டியர் இந்த ஃபில்மில் இருக்குது. ஸ்பெஷலி சொல்ல போனால் சாம் சிஎஸ்.